நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பயந்து போயிட்டாரு. நம்ம வெண்பா வந்து ஏன் நம்ம குழந்தை வந்து நம்ம பேச்சை வந்து கேட்டு தானே இவ்வளோ நாள் வளர்ந்தா, இப்போ வந்து யாரோ ஒருத்தர் வந்து அம்மான்னு சொல்லி சொன்னதும் நமக்கு வந்து அவளுக்கு வந்து அம்மா ஞாபகம் வந்து வந்துருச்சா, அப்போ ஏன் என் பாசம் வந்து போதலையா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய்க்கு வந்து ஒரு எண்ணம் வந்து வந்துருச்சு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து நம்ம வெண்பா வந்து ஏன் நமக்கு வந்து அம்மா இருந்ததை வந்து நம்ம அப்பா வந்து சொல்லலை அப்படின்ட்டு வந்து நம்ம விஜய் மேலே வந்து பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க வெண்பா வந்து. சரி ஓகே, வெண்பாக்கை வந்து இப்போ வந்து என்ன தோணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து இவ்வளோ நாள் வந்து நம்ம கூடவே இருந்தார், அப்பா வந்து எல்லா உண்மையும் வந்து நமக்கு வந்து சொல்லியிருப்பார், நம்மளை வந்து நல்லபடியாக வந்து வளர்த்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சேன். ஆனால் இப்போ வந்து நமக்கு வந்து அம்மா இருக்கிறதே வந்து மறந்துருக்காரு, இவரை வந்து நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போவே அந்த குழந்தை வந்து அவ்வளோ வந்து யோசிக்கிறாங்க. அப்படின்னும் போது வந்து ரொம்பவே வந்து நம்ம விஜய்க்கு வந்து தான் வந்து கஷ்டம் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். விஜய்க்கு வந்து பாஸ்ட்டில் வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே தெரியும். ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து பாஸ்ட்டில் வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாதுல்ல. அதனால தான் வந்து விஜய் வந்து உனக்கு வந்து அம்மா இருக்காங்க, அம்மா இருந்து அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து மறைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைக்கிறேன். சரி ஓகே, அப்படி அவங்க வந்து இறந்துட்டாங்க, அடுத்த லைஃப் வந்து மூவ் ஆன் வந்து பண்ணியிருக்கலாம் நம்ம விஜய் வந்து. இல்லை எனக்கு வந்து என் குழந்தைய வந்து போதும் அப்படின்ற மாதிரி வந்து நிறுத்திட்டு வந்து ரொம்பவே வந்து மனசு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறாரு விஜய் வந்து. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் டே வந்து குழந்தைய வந்து ஸ்கூலுக்கு வந்து கூப்பிட்டு போகணும். ஸ்கூலுக்கு வந்து கூப்பிட்டு போகும்போது எப்பயுமே வழக்கம் போல் வந்து நம்ம வெண்பா வந்து டாடாவுக்கு வந்து பாய் சொல்லிட்டு தானே வந்து போவேன், இப்போ வந்து வந்து பாய் சொல்லாமே வந்து போயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஒரு மைண்ட் செட்லேயே வந்து நம்ம விஜய் வந்து கார் ஓட்டிகிட்டு வந்து போயிட்டுருக்காரு. கார் ஓட்டிட்டு போயிட்டு இருந்தவர் வந்து என்ன ஒரு ஞாபகத்தில் வந்து ஆப்போசிட்டில் அந்த மல்லியை வந்து இடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. நம்ம மல்லி வந்து என்ன சும்மா இருப்பாங்க, ஏற்கனவே வந்து மல்லிக்கிட்ட வந்து சும்மாவே நம்ம விஜய் வந்து அப்படி இப்படின்னு வந்து பேசி வச்சிருக்காரு. சரி ஓகே, இப்போ வந்து மல்லி வந்து சும்மா இருப்பாங்க, எனக்கு வந்து அவர் வந்து என் காலில் விழுந்து வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல போகிறாங்க. சரி ஓகே, எங்கள் கண்ணை வந்து ரோட்டில் வச்சுட்டு ஓட்டலையா, எங்கே வச்சுட்டு ஓட்டுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து செம்மையாக வந்து கேட்டுவிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கேட்டுட்டாங்க. சரி ஓகே, நான் வந்து தெரியாமல் தாங்க பண்ணேன், தெரிஞ்சு வந்து எதுவும் பண்ணல, தெரிஞ்சிருந்தால் நான் வந்து ஏன் இடிக்க போகிறேன், தெரியாமல் ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்து வந்துட்டேன், என் குழந்தை வந்து என்கிட்ட சரியாக பேசாததுனால அந்த ஞாபகத்திலே வந்து நான் வந்து கார் ஓட்டிகிட்டு வந்து உங்களை வந்து இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிகிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம், ஏப்பா நீ வந்து ரோட்டை பார்த்து ஓட்டுறியா இல்லை வேறு எதனா பார்த்து ஓட்டுறியாப்பா, எதுக்கு பண்ணியெல்லாம் வண்டி ஓட்டுற அப்படின்ட்டு வந்து பார்த்தா பணக்கார மாதிரி தெரியல, இந்த மாதிரியெல்லாம் இடிச்சிட்டு நீங்கள் வந்து வந்து காசை கொடுத்துட்டா வந்து எல்லோரும் வந்து காசு வாங்கிட்டு வந்து போயிடுவாங்கன்னு சொல்லி நினைக்கிறியா அப்படின்ட்டு நம்ம ஊரில் இருக்கிற பொதுமக்கள் எல்லாம் வந்து மல்லி பக்கமே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. சரி ஓகே, அதுக்கடுத்து வந்து இப்போ என்ன தான் பண்ணும் அப்படின்றத வந்து சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு வந்து நம்ம மல்லி கிட்ட வந்து விஜய் வந்து கேட்குறாரு. கேட்டதும் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓகே அவர் வந்து என் காலில் வந்து விழுந்து மன்னிப்பு வந்து கேட்கணும், என்கிட்ட மன்னிப்பு கேட்டு தான் அவர் வந்து இங்கேருந்து வந்து நவரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து ஒரு பாயிண்ட்டை வந்து வச்சுறாங்க. அதுக்கு வந்து நம்ம விஜயோட மனசு வந்து இடம் கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து தட்டிட்டு போங்க. Bye bye, see you, tata.